கர்த்தருடைய பரிசுத்தத்துக்கு ஸ்தோத்திரம். நம்ம கிறிஸ்தவர்களுக்கு எல்லாத்துக்குமே ஒரு ஒரு வசனம் நல்லா தெரியுங்க. அது எரேமியா ஒன்று அஞ்சுல கொடுக்கப்பட்டிருக்கிறது. நான் உன்னை தாயின் வயிற்றில் உருவாக்கும் முன்னே உன்னை அறிந்தேன், நீ கர்ப்பத்திலிருந்து வெளிப்படும் முன்னே நான் உன்னை பரிசுத்தம் பண்ணி உன்னை ஜாதிகளுக்கு தீர்க்கதரிசியாக கட்டளையிட்டேன் என்று சொன்னார். ஸோ இந்த வசனத்தை நம்ம எல்லாருமே கோட் பண்ணி, கடவுள் வந்து நான் பிறக்கறதுக்கு முன்னாடி, என்னோட தாயின் கர்ப்பத்தில் உருவாகிறதுக்கு முன்னாடி என்னை பெயர் சொல்லி அழைத்திருக்கிறாருன்னு சொல்லி நம்ம வந்து ஒரு ரொம்ப சந்தோஷமா ஒரு விசுவாசமா இந்த வசனத்தை நம்ம கோட் பண்ணுவோம். நம்ம வந்து மற்றவனுக்கும் சொல்லுவோம், இல்லை சாட்சியாக சொல்லுவோம். ஆனால் இந்த வார்த்தையின்படி நம்ம நடக்கிறோமா? கடவுள் நம்மளை தேர்ந்தெடுத்துட்டார். நம்ம எதற்கு தேர்ந்தெடுத்தார் கடவுள்? இங்கே வந்து நம்ம எரேமியா பார்க்கிறோம். எரேமியா ஒரு தீர்க்கதரிசியாக தேர்ந்தெடுத்துக்கிறார். அதே மாதிரி நம்மையும் தேவன் ஒரு ரீசனுக்காக தேர்ந்தெடுத்திருக்கிறார். அந்த ரீசனை அறிந்து அதற்கு பின்னாடி நம்ம போறோமா, இல்லை நம்ம எங்கே போய் கொண்டிருக்கிறோம்? இதே தான் வந்து புதிய ஏற்பாடு காலத்துல இயேசு கிறிஸ்துவும் வந்து சொல்லியிருப்பார். இயேசு கிறிஸ்துவ நீங்க பார்த்தீங்கன்னா யோவான் ஆறு எழுபதுல இயேசு அவர்களை நோக்கி, பன்னிருவராகிய உங்களை நான் தெரிந்து கொள்ளவில்லையா? உங்களுக்குள்ளும் ஒருவன் பிசாசா இருக்கிறான் என்றார். கடவுள் வந்து அந்த பன்னிரெண்டு சீசர்களை ரா முழுவதும் ஜெபம் பண்ணி தேர்ந்தெடுக்கிறார். இயேசு கிறிஸ்து சீசன்னா அது எவ்வளோ ஒரு மேன்மையான ஒரு காரியம். அந்த காரியத்துல கடவுள் தேர்ந்தெடுத்ததுக்கு அப்புறம் நிறைய அற்புதங்கள் அடையாளங்கள்லாம் செய்யறாரு. ஆனாலும் அந்த பன்னெண்டு பேர்ல வந்து ஒருத்தர் வந்து பிசாசா இருக்கிறான்னு சொல்லி இயேசு கிறிஸ்துவே சொல்றார். அது யாரு நமக்கு தெரியும், யூதாஸ் காரியோத்து. யூதாஸ் காரியத்தை பற்றி கடவுள் வந்து நிறைய தடவை வார்னிங் கொடுத்துட்டே இருப்பார் யூதாஸ் காரியோத்துக்கிட்ட. இல்லை ஃபார் எக்ஸாம்பிள் இந்த டைம்ல யோவான் ஆறு எழுபதுல கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி யோவான் பன்னிரெண்டுல நீங்க பார்த்தீங்கன்னா அங்க வந்து அந்த ஸ்திரீ வந்து அந்த தைலத்தை எடுத்து இயேசு கிறிஸ்துவோட பாதத்துல ஊத்தி கழுவும் போது, இது ஏன் நீங்க வேஸ்ட் பண்றீங்க, இதை வந்து அதிகமான காசுக்கு விட்டுறலாமேன்னு சொன்ன உடனே கடவுள் வந்து சொல்வார், இவளை விட்டுரு, என்னை அடக்கம் பண்றதுக்காக அவ செய்யறா அப்படின்னு சொல்லி கடவுள் மறைமுகமா சொல்லிட்டே இருப்பார். இல்ல நீ வந்து என்னை காட்டி கொடுக்க போற, நீ வந்து பாவத்துல விழப்போறன்னு சொல்லி நிறைய நேரம் சொல்லிட்டே இருப்பார். அதே மாதிரி கடைசியில கடைசி அந்த போஜனத்துல இருக்கும்போது கூட சொல்லுவார், இந்த இந்த துணிக்கையை நான் யாருக்கு கொடுக்குறேனோ அவன் வந்து என்னை காட்டி கொடுப்பான்னு சொல்றார். அப்ப கூட அந்த உணர்வே இல்லை. இயேசு கிறிஸ்துவை விட்டுட்டு அவன் என்ன பண்றான், பணத்துக்கு பின்னாடி போறான் இல்லையா? காட்டி கொடுக்கறங்கிறது என்னன்னா, எனக்கு தேவன் வேண்டாம், தேவனை விட எனக்கு இந்த உலகத்தின் காரியங்கள் மிக முக்கியமா இருக்கு. பணம் இருந்தா போதும், இயேசு கிறிஸ்து இருந்தா என்ன, இல்லாட்டி என்ன? நான் இயேசு கிறிஸ்து கிட்ட இவ்வளவு நாள் நான் எதற்கு போனேன்னா பணம் இருந்தது, அவர் ஊழியத்துல இருந்தாரு, நிறைய பணம் இருந்தது. இப்ப நான் இயேசு கிறிஸ்துவை காட்டி கொடுத்துட்டேன்னா இன்னும் அதிகமான பணம் கிடைக்க போதும், அதனால நான் என்ன பண்ண போறேன், காட்டி கொடுக்க போறேன்னு சொல்லிட்டு எனக்கு தேவனை விட, இந்த உலகத்தை படைத்த ரட்சகரை விட எனக்கு வந்து பணம் முக்கியம்னு சொல்லிட்டு அவர் ப-, பணத்துக்கு பின்னாடி போயிட்டார். நம்ம எப்படிங்க இருக்கிறோம்? யூதாஸ் அன்னைக்கு வந்து கடவுளை விட்டுட்டு பணத்துக்கு பின்னாடி போயிட்டாரு. நம்ம கடவுளை எதற்காக வைத்திருக்கிறோம்? பணம் கொடுக்கிற ஒரு ஏடிஎம் மிஷினா வச்சிருக்கிறோமா? இல்லை வந்து கடவுள் என்னை தேர்ந்தெடுத்திருக்கிறார், அவர் எனக்கு ஒரு சித்தம் வைத்திருக்கிறார், அந்த சித்தத்தின்படி அவர் பின்னாடி நான் போவேன்னு சொல்லி நம்ம போய் கொண்டிருக்கிறோமா? யூதாசு